வெளி ஆட்கள் மூலியமாக நட்பு வட்டாரங்களில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். ஆனால் நன்மையை தருகின்ற பிரச்சனை கொடுத்தாலும் தனுசு ராசிக்கு இது நன்மையை தருகின்ற காலமாக, காதல் மலருகின்ற காலம். திடீர்னு பார்த்தோன்னா காதெல்லாம் மலர்ந்துடும். திருமணங்கள் கிட்டிகில் டகால் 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 உடனுக்குடன் நிறைவேறக்கூடிய அமைப்பாக முடிவு பண்ணிடுவாங்க. டக்கு டக்குன்னு முடிவு பண்ணிடுவாங்க. இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்துருந்தாங்க, இந்தாங்க ஏழில் குரு வந்துச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை, என்னங்கன்னு தெரியலன்னு பார்த்து திடீர்னு பார்த்தா திருமணத்தை முடிச்சுட்டு என்னங்க பேச்சுவார்த்தைலாம் முடிச்சாச்சு, அடுத்த மாதம் கல்யாணம் வேலை முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தையெல்லாம் எப்படி இருக்குன்னா கேட்கும் போதே நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். தடைபட்டு இருந்த இந்த பிரச்சனை, தடைபட்டு இருந்த வந்த பிரச்சனையான விஷயங்கள் எல்லாம் இனி கலைந்து செல்லக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். சின்னதாக மனசில் ஒரு தாக்கத்தை மட்டும் இந்த ஆடி மாதம் கொடுக்கும். நாம் எதையோ இழந்துட்டுக்கிறோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். காரணம், பத்தாம் அதிபதி அவர் அவருக்கு வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கார். பத்தாம் அதிபதி வேலைக்காக வெளியூர் பயணத்துக்காக நாம் செல்லுகின்ற அழைத்தல் இன்னமும் நிற்காது. அதனாலே பெயின் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? சூரியனுடைய நிலைப்பாடை வைத்து தான் ஆடி மாதம் நமக்கு தொடங்குறது. தமிழ் மாதம் என்று சொன்னாலே அது சூரியனுடைய இடப்பெயர்ச்சி. மிதுனத்தில் இருந்த சூரிய பகவான் இப்போ இடம்பெயர்ந்து கடகத்துக்கு வருவதும், நம்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து சின்ன சின்ன சர்ஜரி சார்ந்த விஷயங்களும் உடல் உபாதைகளும் இருந்திருக்கும். ஏன்னா அந்த காலம் எல்லாம் தொடங்கி திருப்பியும் திரும்பிய பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்ல. அவர் எட்டாம் இடத்துக்கு செல்லும் போது அந்த தாக்கம் என்பது இருந்து கொண்டு தான் இருக்கும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். முதல்ல வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் மட்டுமே முன்னேற்றம் தருகின்ற பாதையை எடுத்து செல்லும். என்ன இருந்தாலும் உடல் உபாதை இருந்தால் கூட வேலையில் நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அதே தான் நம்ம செயல் திட்டத்தெல்லாம் உருவாக்கும். ஏன்னா சனி பகவானும் இப்போ வக்ரகதிக்கு வர்றதுக்கான அமைப்புகள் தேடி வருது. இந்த அர்த்தாசிரம சனியின் பங்கு கொஞ்சம் குறைகின்ற காலம். ஒரு மனுஷனுக்கு அர்த்தாசிரம சனி என்பது ஒரு பாதி பாகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமத்து சனியின் பாதி பாகம். நாம் தெரிஞ்சுக்கணும் நிறைய விஷயங்களை. ஓஹோ, இதெல்லாம் இருக்குதா, இந்த தாக்கத்தால் தான் நாம் நிறைய பிரச்சனையெல்லாம் சந்திக்கிறோமா? சனி பகவான் கொடுக்கின்ற தாக்கம் என்பது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் தாங்கணும். இதெல்லாம் தாங்கி வந்தால் தான் அந்த மனிதன் மேன்மை அடைஞ்சிருக்கான். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை வீழ்ந்தவர் இல்லை என்று ஏன் சொல்லியிருக்காங்க? கணவன் மனைவி உறவில் முப்பது ஆண்டுகள் கலைந்து சென்று விட்டாலே அவனுடைய வாழ்க்கை தரத்தில் முழுமை பெற்றதாக கணக்கு. அவ்வளோ கஷ்டங்கள் வருமா. பிள்ளைகளை வளர்க்குறது, இந்த மாதிரி விஷயங்களை புண்படுத்த, அதிலிருந்து மேன்மை பெற்று அவங்களுக்கு திருமணத்தை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, இதெல்லாம் இப்போ முன்னெடுத்து செய்யுகின்ற காலமாக இந்த காலம் இருக்குது. இவங்க எடுத்து பொறுப்பாளராக மாறி தனுசு ராசிங்க எல்லாத்தையும் செய்யணும். எதை எதை நிறுத்தி விட்டோமோ அது எல்லாத்தையும் தொடங்குகின்ற காலமாக திருப்பி ஆரம்பிக்கும் ரொட்டீன். இப்போ தான்பா முடித்து ஓய்வு பெற்று உக்காருன்னு திருப்பி எனக்கு வேலையை கொடுத்துட்டாங்களாப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் நம்ம ராசிநாதன் அங்கே தான் அமர்ந்திருக்கார். மூன்றாம் இடத்துல ராகு பகவான், நாலாம் இடத்துல சனி பகவான்.
எட்டாம் இடத்துல சூரிய பகவானுடைய அமைப்பு. சின்னதாக சோல்டரு சோல்டரு சார்ந்த விஷயங்கள், கை கால்களில் ஏதோ என்னை அழுத்திட்டு இருக்கிற மாதிரி, கையை தூக்க முடியல சுவாமி அப்படின்ற மாதிரி ஒரு வலியெல்லாம் இருக்கும். உடல் உபாதை அப்படியே அழுத்தம் கொடுக்குற மாதிரியே தெரியும். நமக்கு இதான் நிலைமையா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் தோன்றும். அந்த இடமெல்லாம் மாறிடும், கவலைப்படாதீங்க. பத்தாம் இடத்தில் அமர்கின்ற, அதாவது இந்த மாதம் ஆடி மாதம் ஒரு பதிமூன்று தேதிக்கு அப்புறம் செவ்வாயுடைய இடைப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான நிலைமையில் அமரப்போகுது. செவ்வாயுடைய பார்வையால் உங்களுக்கு சாதகமான நிலைமையெல்லாம் உருவாக்கக்கூடிய அமைப்பு. பிரச்சனை தருகின்ற பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு சமாதானம். அதே நேரத்தில் கிரகங்கள் மாறி வக்கரத்துக்கு வர்றதும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்புடைய காலம் என்று கூட சொல்லுவேன். எல்லாத்தையும் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான அமைப்பாக இந்த மாற்றம் வரப்போகுது. பத்தில் ஒரு பாவி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கே அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு திருப்பி அந்த பழைய வேலையெல்லாம் முன்னெடுக்கக்கூடிய தன்மை பெறப்போகுது. திருப்பி நீங்கள் பழையபடி ரவுண்ட்ஸ் ஆகுது. அதை தான் சொன்னேனே, இந்த வேலை இப்போ தாங்க முடித்து விட்டுட்டேன், திருப்பியும் ஆரம்பிச்சிருக்கேன் எனக்கு வேலை. சுக்கிரன் இடப்பெயர்ச்சி, குருவுடன் சேரக்கூடிய சுக்கிரன் ஆடி மாதம் பத்து தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் பகவானும் இடம்பெயர்ந்த சண்டை சச்சரவுகளும் இருக்கும். வெளி ஆட்கள் மூலியமாக நட்பு வட்டாரங்களில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். ஆனால் நன்மையை தருகின்ற பிரச்சனை கொடுத்தாலும் தனுசு ராசிக்கு இது நன்மையை தருகின்ற காலமாக, காதல் மலர்கின்ற காலம். திடீர்னு பார்த்தோன்னா காதெல்லாம் மலர்ந்துரும், திருமணங்கள் கிட்டிகில் டகால் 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 உடனுக்குடன் நிறைவேறக்கூடிய அமைப்பாக முடிவு பண்ணிடுவாங்க. டக்கு டக்குன்னு முடிவு பண்ணிடுவாங்க. இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்துருந்தாங்க, இதாங்க ஏழில் குரு வந்துச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை, என்னங்கன்னு தெரியலன்னு பார்த்து திடீர்னு பார்த்தா திருமணத்தை முடிச்சுட்டு என்னங்க பேச்சுவார்த்தைலாம் முடிச்சாச்சு, அடுத்த மாதம் கல்யாணம் வேலை முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தையெல்லாம் எப்படி இருக்குன்னா கேட்கும் போதே நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். தடைபட்டு இருந்த இந்த பிரச்சனை, தடைபட்டு இருந்த வந்த பிரச்சனையான விஷயங்கள் எல்லாம் இனி கலைந்து செல்லக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். சின்னதாக மனசில் ஒரு தாக்கத்தை மட்டும் இந்த ஆடி மாதம் கொடுக்கும். நாம் எதையோ இழந்துட்டுக்கிறோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். காரணம், பத்தாம் அதிபதி அவர் அவருக்கு வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கார். பத்தாம் அதிபதி வேலைக்காக வெளியூர் பயணத்துக்காக நாம் செல்லுகின்ற அலைத்தல் இன்னமும் நிற்காது. அதனாலே பெயின் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இல்லை வெளியூரில் தான் நாம் இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். லீவு போட்டாவது நம்ம வேலையை விட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு லீவுலையாவது இருந்திருப்போம், கொஞ்ச நாளைக்கு மறைஞ்சு இருக்கிற மாதிரியே ஒரு காலம் எல்லாம் உருவாகும். ஆனால் செவ்வாய் பகவானால் திருப்பியும் ஆதாயத்தை பெறுகின்ற ராசியாக தனுசு ராசிகாரங்களுக்கு இந்த பத்தாம் இடத்தில் அமர்கின்ற செவ்வாய் யோகத்தை தருகின்ற அமைப்பாக அமைகிறார். பேச்சுவார்த்தை, இந்த சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் கோர்ட்டு கேஸ் எதனா இருந்தால் இதோட முடிச்சுக்குங்க. எதுவாக இருந்தாலும் சரணாகதிக்கு வாங்க, சண்டை சச்சரவுக்கு போகாதீங்க. இந்த மாதிரி விஷயங்களை தேவையில்லாத வார்த்தையோ தேவையில்லாத ஸ்பீச்சோ, ஏன்னா மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதால பராக்கிரமத்தை காட்டுவீங்க. நான் எது வேணா பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்செல்லாம் பேசிடுவீங்க. அதுக்கப்புறம் நாம் மாட்டையில் முழிப்போம். குரு பகவானுடைய பார்வை அதை ஒன்று மட்டுமே நம்மளை காக்கும் என்று நினைக்காதீங்க. எல்லாத்தையும் காக்கணும். எல்லா கிரகமும் தன்னிலைப்படுத்தக்கூடிய காலம் இருக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கை தரம் உயரும்.
வருமானம், கணவன் மனைவி இருந்த வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலம். குடும்பத்தில் சச்சரவுகள் ஏற்பட்டிருந்தாலும் வெளியில் நம்ம எதையும் காட்டாமல் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். என்ன மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க சுவாமி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் இருக்கும். நான் ஏன் இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்? எல்லாருக்கும் வருகின்ற அமைப்பு தான். நாம் கடந்தார் போல தான் நம்ம விருச்சிகராசிக்காரங்க கடந்து வருவாங்க, நம்ம துளாராசிக்காரங்க கடந்து வந்திருப்பாங்க. இதெல்லாம் நாம் நினச்சி பார்க்கணும். ஓஹோ, இவ்வளோ பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கும் கொடுக்குமா? ஒவ்வொரு விதமாக இருக்கும். என்னென்னா உணவு ஒரு ஹோட்டலில் ஒரு விதமாக இருக்குதுன்னா நம்மளுக்கு வேறு விதமாக இருக்கும் உணவு. அவ்வளோதான். பிரச்சனை என்பது ஒன்று தான். பிரச்சனை தருகின்ற இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருந்தால் பிரச்சனை கொடுக்கும். பிரச்சனை இல்லாத இடத்துல சுபத்தை மாற்றுகின்ற அளவுக்கு கிரகங்கள் அமர்ந்திருந்தால் நன்மையை தரும். உலகம் உன்னை உற்று நோக்கு பார்க்குகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். நாம் எதனா தவறு செய்தால் அதுக்கு தண்டனை உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் தண்டனை மட்டும் தவறான பாதையோ எடுத்து செல்லாமல் இருப்பது நன்மை. ஏன்னா பத்தாம் இடத்துல செவ்வாயும் சனியும் நேரடி பார்வையில் இருக்கும். என்னென்னா இந்த நேரத்தில் ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவரும் வக்கரகதிக்கு வர்றதால ஓரளவுக்கு உங்களுடைய நன்மை நடைபெறுகின்ற அமைப்பாக மாறும். அந்த பார்வையும் சரியில்லாமல் போனதே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த நேரத்தில் அவங்க நேருக்கு நேராக பார்த்துருந்தாலும் அதுவும் தொந்தரவை ஏற்படுத்தும், மனசுக்கு தாக்கத்தை கொடுக்கும். ரொம்ப தொந்தரவுலாக மனசு தாக்கம். அவங்க ரெண்டு பேரும் சேர்க்கை பெற்றாலோ இல்லை பார்வை பதிவு பெற்றாலோ தேவையில்லாத விஷயங்கள் நம்மக்கிட்ட சட்டம் சட்டம் சார்ந்த விஷயத்தில் ஏற்படும். தொந்தரவுலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது வரைக்கும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு இறைவன் நம்மளை காப்பாற்றுறாருன்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். குரு பகவானுடைய அருள் நன்றாக இருப்பதால் வேலை அமைப்பில் இருந்து வந்த முயற்சி விடைவிடாமல் உங்களுடைய முயற்சி தொடர்ந்து கொண்டே இருக்கும். வெற்றி தான் பெறுவீங்க. என்னன்னா கொஞ்சம் முயற்சியோடு நாம் வெற்றி பெற வேண்டிய காலம். இடைவிடாத முயற்சி என்பது இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் நாம் அச்சீவ்மெண்ட் பண்ணுற வரைக்கும் ஓடிட்டு தான் இருக்கணும் ஐயா. இந்த ஓட்டம் என்பது எந்த காரணம் கொண்டும் தடுத்து நிறுத்தக்கூடாது. எனக்கு உடல் உபாதை இது சர்ஜரி சார்ந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டேன். மனசில் ஒரு பாரத்தையும் விடாமல் நீங்கள் செயல்படுத்தலாம். அவன் இருக்க அந்த குரு என்று சொல்லக்கூடிய ஒளி இருக்கிற வரைக்கும் நாம் நடந்து கொண்டு செல்லலாம். அந்த வழிபாதை எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. குருவோட ஒளி நேரடி பார்வையிலையும் மூன்றாம் இடத்துலையும் விழுது, அதே போல் பதினோராம் இடத்துலையும் விழுறதால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படணும் அவசியம் இல்லை. எதை கொடுத்தாலும் முயற்சி செய்து வெற்றி பெற்று நீங்கள் வாழ்க்கையில் தெளிவாக நீங்கள்